அனைவருக்கும் வணக்கம். தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. இந்த குறளோட பொருள், தலைவன் முதலில் தன் குற்றத்தை கண்டு நீக்கி அதன் பின் பிறருடைய குற்றத்தை ஆராய்ந்தால் அவனுக்கு எந்த பழியும் ஏற்படாது. திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். திருக்குறள் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களை கொண்டுள்ளது. ஒவ்வொரு அதிகாரத்திலையும் பத்து பத்து குறள் வீதம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்களை கொண்டுள்ளது. திருக்குறளில் இருக்கிற அறத்துப்பால் பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி எட்டு அதிகாரங்களையும் நாலு இயல்களையும், இயல்களோட பெயர்கள் பார்த்தோம் அப்படின்னா பாவிறவியல் நாலும், இல்ல இல்லறவியல் இருபது, துறவியல் வந்து பதிமூணு, ஊழியல் வந்து ஒன்று. பொருள் பாலில் பார்த்தோன்னா எழுபது அதிகாரங்களையும் மூன்று இயல்களையும், இயல்களோட பெயர்கள் அரசியல் வந்து இருபத்தி ஐந்தும், அமைச்சியல் வந்து முப்பத்தி இரண்டு, ஒலிபியல் பார்த்தோம் அப்படின்னா நுப் பதிமூன்று. இன்பத்துப்பாலில் பார்த்தோன்னா அதிகாரம் வந்து இருபத்தி ஐந்து, இயல் வந்து ரெண்டு, இயல்களோட பெயர்கள் பார்த்தோன்னா களவியலில் ஏழு, கற்பியலில் வந்து பதினெட்டு.